சிங்க நடையும் சிங்கார தென்றல் நடையும் பொங்கு கடல் நடையும் புரட்சி தமிழ் நடையும் தன் புதுநடையில் கொண்ட பூமகளே, ஔவைக்கும் மூத்தவளே, ஆனாலும் இளையவளே, தென்பொதிகை சந்தனமே, தெவிட்டாத தேனமுதே, என் தாயே தமிழன்னையே, உன்னை வணங்கி மகிழ்ந்து உங்களை இந்த நிகழ்வுக்குள் நான் அழைத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தாயகத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கும் உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, இன்ன பிற அமைப்புகளிலிருந்து வருகை புரிந்திருக்கும் நிர்வாகிகளே, விருதுகளை பெற வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களே, மேலும் எங்களை வழிநடத்தும் எங்கள் ஆசான் அல்பர்காஷ் நிறுவனத்தினுடைய பொது மேலாளர் பெரியவர் ஐயா ஏ எஸ் சபாநாயகம் அவர்களே, மற்றும் ஏனைய உள்ளத்தின் அழியாத ஓவியங்களாய் உறைந்திட்ட உயிரணை உறவுகளே, இந்த நிகழ்ச்சி ஒரு மனிதநேய சங்கமம். இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டதைப் போல மனித நேயம் என்பதை அந்த இயக்கத்தின் பெயராகவே வைத்த இடத்தில்தான் பேராசிரியர் திரு ஜவாஹிருல்லா அவர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள். நேயம் என்ற வார்த்தைக்கு ஒரு சரியான அர்த்தத்தை தேடும் பொழுது குறள் சொல்லுகிறது, திருக்குறள் அன்பை குறிக்கின்றது. மனிதன் மற்றொரு மனிதனோடு செலுத்தக்கூடிய அன்பு, பண்பு, பாசம், பரிவு, சமத்துவம் இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து மனித நேயம் என்று அது குறிப்பிடுகிறதை நான் அறிந்தேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே பேசும் பொழுது அவருடைய பேச்சும் வீச்சும் நாம் அனைவருக்கும் அறிந்ததுதான். ஆனாலும் கூட சலசலப்பு காரணம் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. உடனே ஒரு பலகையை எடுத்து கொடுத்து அதன் மேல் ஏறி நின்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் உரையாற்றினார்கள். உரையாற்றும் பொழுது அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள், பலகையால் நான் உயர்ந்துள்ளேன் என்று குறிப்பிட்டார்கள். அதேபோல் நம்முடைய பேராசிரியர் மரியாதைக்குரிய சட்டப்பேரவை பாபநாசம் தொகுதி சட்டப்பேரவையினுடைய தலைவர், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு ஜவாஹிருல்லா அவர்கள் இப்படிப்பட்ட நிர்வாகிகளின் பல கைகளால் இன்றைக்கு உயர்ந்து நிற்கின்றார். பேரிடர் காலங்களில் அவர்கள் செய்த பேரு பெரும் பணி அளப்பற்றது. இப்படி பல்வேறு செய்திகளை நாம் எடுத்துக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். இங்கே அன்பிற்குரிய அப்துல் அலீம் அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைய சமுதாயம் எப்படி இருக்கின்றது, குறிப்பாக இளைஞர் சமுதாயம். நான் வந்து இந்த அழைப்பிதழில் போட்டிருக்கும் பொழுது மணப்பாறை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொன்னப்போ என்கிட்ட நிறையா பேர் கேட்டாங்க, மணப்பாறை மணப்பாறைன்னா எப்படி, எங்கெங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், பக்கத்து தொகுதியை சொன்னோடனே அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த நாற்பத்தோரு நாளாக பக்கத்து தொகுதி தானே ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது, அதனால் அதை சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அப்துல் அலீம் அவர்கள் சொன்னப்ப இன்றைய இளைய சமுதாயம் சீர்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு அரசியல் பேச வேண்டும், அரசியல் சித்து விளையாட்டில் சில பால்வாடி பசங்கள், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து வருத்தப்படக்கூடாது, வேணா நீங்கள் அவை குறிப்பிலேருந்து ஐயா அப்பா அப்பாவிட்ட சொல்கிற மாதிரி இங்கே நம்ம அப்துல் அலீம் ஐயாட்ட சொல்லி வேணால் அவை குறிப்பிலேருந்து எடுத்துக்கோங்க. நான் ஏன் பால்வாடி பிள்ளை என்று சொன்னேன் என்றால், இப்போ இந்த சிறார்கள்லாம் இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தா அங்கிள் இந்த பலூனை ஊதி கொடுங்க அங்கிள், அங்கிள் இந்த கொடியை பறித்து கொடுங்க அங்கிள், அங்கிள் இதை எனக்கு வாங்கி கொடுங்க அங்கிள் அங்கிள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால தான் நான் அதை அந்த பால்வாடி பிள்ளைகள்னு சொன்னேன். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பம்பு செட்டில் ஃபோட்டோவை வச்சு காமராஜருக்கு மாலை போடுறாரு. காமராஜருக்கு மாலை போட்டுட்டு நம்ம தலைவரை பார்த்து கேட்குறாரு, அங்கிள் பெரியாரால் நீங்கள் காமராஜரை பற்றி நீங்கள் பேசலாமான்னு கேட்குறாரு. பக்கத்துலேயே பெரியாருக்கும் பூ மாலை போடுறாரு. இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒரு காங்கிரஸ் பேரியக்க தலைவராக இருந்தவர், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். செந்தாமரை மாதிரி மீசை வச்சிருப்பார், நடிகர் செந்தாமரை மாதிரி. அவர் மீசை தான் செந்தாமரை மாதிரி இருப்பார், ஆனால் நடவடிக்கை பூரா பூர்ணம் விஸ்வநாதன் மாதிரி இருப்பார். அவர் என்ன பண்ணார், காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகி ராஜீவ் காங்கிரஸ்க்குன்னு ஒன்று ஆரம்பித்தார். என்னையா கொள்கை அப்படின்னு கேட்டால் சோனியா காந்தி ஒழிகங்கிறது தான் கொள்கைன்னாரு. இவ்வளவுதான் இன்னைக்கு இருக்கிற இந்த தற்குறிகளுடைய விஷயங்கள். அப்போ இவங்க என்ன சொல்ல வராங்க, அவரை பார்த்து கேட்குறாங்க, பெரியார் பேரங்கிறீங்க, நீங்கள் காமராஜரை பேசலாமான்னு. காமராஜரை நாம் கொண்டாடாமல் யார் கொண்டாட முடியும்? தந்தை பெரியார் அவர்கள் பிராமணர் அல்லாத ஒரு தமிழன் வர வேண்டும் என்பதற்காக புதுக்கோட்டை சத்தியமூர்த்தி இடத்திலே பணியாற்றி கொண்டிருந்த காமராஜரை அழைத்து வந்து குடியாத்தம் தொகுதியிலே நிறுத்தி தேர்தலிலே பாடுபட்டு உழைத்தார். அப்பொழுதுதான் குணாலாய் மணாலாய் குலக்கொழுந்தே சென்று வா குடியாத்தம் வென்று வா கோட்டைக்கு என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு பத்திரிகையிலே எழுதினார்கள். காமராசரும் வெற்றி பெற்றார், கோட்டைக்கு சென்றார். தந்தை பெரியாரிடத்திலே கேட்டார், என்னை கோட்டைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டீர்கள், சொல்லுங்கள் இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று. இங்கே பேசிய சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்த பெரியார் சொன்னார், எந்த ஆலயத்திற்குள் தாழ்த்தப்பட்டவர்கள் நுழைய முடியாது என்று சமுதாயம் இருக்கின்றதோ அந்த ஆலயத்தை பாதுகாப்பதற்கு அறநிலையத்துறை என்று ஒன்றை உருவாக்கி அதற்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்த ஒருவரை அறநிலையத்துறை அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார். காமராஜர் செய்தார். அறநிலையத்துறை அமைக்கப்பட்டு முதல் அறநிலையத்துறை அமைச்சராக பரமசிவம் என்பவரை நியமித்தார்கள்.
அந்த பரமசிவம் அவர்கள் கோபுர வாசலுக்குள் நுழைந்த பொழுது காமராஜரும் பெரியாரும் கோபுரத்தை விட உயரமாக தெரிந்தார்கள். அப்பொழுதுதான் அண்ணா குறிப்பிட்டார், பரமசிவன் நடந்து வரும் அழகை கண்டு வியந்தேன், மதுரை மீனாட்சியும் காஞ்சி காமாட்சியும் பரவசம் கொள்ளும் காட்சி கண்டேன் மாட்சி கண்டேன் எழுதினார். அன்னைக்கு அறநிலைய ஒரு உருவாக்குச்சு காமராஜர். அந்த அறநிலையத்துறை இன்னைக்கு சேகர் பாபு கிட்ட இருக்குது. அவர் அன்றைக்கு குழந்தைகளுக்கு கல்வி கண் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதை அறநிலையத்துறையின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு இன்றைக்கு பிள்ளைகளுக்கு பாடங்கள் எடுக்கப்படுகின்றது, சேவைகள் புரியப்படுகின்றது. ஆகவே இப்பொழுது புரியும் உங்களுக்கு காமராஜரை அதிகமாக சொந்தம் கொண்டாடக்கூடியது திராவிட இயக்கமும் இஸ்லாமிய இயக்கமும் தான் என்பதை இந்த மேடையிலே நான் பதிவு செய்யாமல் விட்டால் வேறு எந்த மேடையிலே பதிவு செய்ய முடியும்? இப்படி எண்ணற்ற செய்தி செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இஸ்லாத்தும் திராவிடமும் தமிழ்நாட்டில் தழைத்தோங்கி நிற்கும் வரை எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டை அசைத்து கூட பார்க்க முடியாது என்பதற்கு இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் சான்று. தமிழ்நாட்டிற்கு, சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வேண்டும் என்று நம்முடைய எல்லாம் ஆளாக்கிய அறிவுலக மன்னன் மாமேதை அறிஞர் அண்ணா அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி டெல்லிக்கு போனார். கூடவே வந்த பக்தவச்சலம் ஏர்போர்ட்லேருந்து காணா போயிட்டார். அதுக்கப்புறம் அங்கே உள்ள டெல்லியில் போய் பேசி அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் ஜாகிர் ஹுசேன் அவர்களிடத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், பாய் நானும் முஸ்லீம் தான், கைலி கட்டாத முஸ்லீமு, தமிழ்நாட்டிற்கு சட்டப்பூர்வமாக நீங்கள் வடிவ பெயரை சூட்டி தாருங்கள் என்று கேட்டார். அன்றைக்கு டாக்டர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் போட்ட கையெழுத்து தான் இன்றைக்கு தமிழ்நாடு என்று இன்று வரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். செம்மொழியை அப்துல் கலாம் பாய் அவர்கள் கையெழுத்து போட்டதனால தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் எடுத்துரைத்து அங்கே அந்த கையெழுத்தான காரணத்தினால்தான் இன்றைக்கு செம்மொழியாக தமிழ் மொழியாக. ஆகவே பாய் ஜாகிர் பாயும் நம்முடைய அப்துல் கலாம் பாயும் வழங்கிய உரிமையில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது புரியும் உங்களுக்கு தமிழ்நாடு என்றால் ஆர் என் ரவிக்கு ஏன் கோபம் வருகின்றது என்று. ஆகவே இப்படிப்பட்ட சூட்சுமங்கள் இதற்குள்ளே இருக்கின்றன. நான் பல விஷயங்கள் மேலே பலரும் பேச வேண்டும் என்ற காரணத்தினால் சுருக்கமாக நான் முடித்துக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட இந்த அரசியல் சூழ்நிலையில் அரசியலை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒற்றுமை கண்டிப்பாக வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை இல்லையில் அனைவருக்கும் தாழ்வு என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பாக அமைவதற்கு வாழ்த்தையும் கூறி அரசியல் நாகரிகமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த மேடையிலே பார்க்கின்றோம், இந்த அரங்கத்திலே பார்க்கின்றோம். ஒரே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி நான் கடந்து செல்கின்றேன். ஜே கே அவர்கள், அதாவது ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும். அந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சராக நம்முடைய தலை தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். பேராசிரியர் அன்பழகன் அமைச்சர் இருக்கிறார், ஆற்காடு வீராசாமி அமைச்சர் இருக்கிறார், சாதிக் பாஷா போன்ற பெரிய அமைச்சர்கள் எல்லாம் மேடையிலே வீற்றிருக்கின்றார்கள். துரதிருஷ்டவசமாக ஜெயகாந்தன் அவர்கள் பேச வேண்டும். ஜெயகாந்தன் உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும், குறிப்பாக திராவிடத்திற்கு எதிரான சிந்தனையாளர். அவர் மேடையிலே வந்து பேசுகிறார், மேடையை பார்க்கின்றார். நான் இந்த மேடையை பார்க்கின்றேன், யாருக்கு வணக்கம் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. காரணம், நான் வணக்கம் சொல்வதற்கு தகுதியானவர்கள் யாரும் இந்த மேடையில் இல்லை என்று அவர் பேசிவிட்டு போகிறார். அதற்கு பின்னாலே பேச வந்த எம்மையெல்லாம் ஆளாக்கிய எங்கள் இனமான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லாற்றலில் அவரை மிஞ்சுவதற்கு இந்த அகிலத்தில் யாருமே இல்லை. அவர் குறிப்பிடுகின்றார், அவர் தன் பேச்சை தொடங்கும் பொழுதே சொன்னார், ஜெயகாந்தன் அவர்கள் வணங்குவதற்கு யாரும் இல்லை என்று சொன்னார், நான் அவரை வணங்குகின்றேன் என்று சொல்லி தொடங்குகின்றார். தொடங்கியதற்கு பின்னால் சொல்லுகின்றார், ஜெயகாந்தன் அவர்களை எழுத்தாளர் என்பதற்காகவோ அல்லது தமிழ் மொழியை காப்பாற்றுகின்றார் என்பதற்காகவோ நான் வணக்கம் சொல்லவில்லை. நாளை எனக்கு வாக்களிக்க போகும் வாக்காளர்களில் ஜெயகாந்தனும் ஒருவன் என்ற காரணத்தினால் ஒரு வாக்காளனாக நான் அவரை வணங்குகின்றேன் என்று சொல்லி அரசியல் நாகரிகத்தின் உச்சத்திற்கு சென்றவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி திராவிடமும் இஸ்லாமும் என்றைக்கும் இணைந்து இருகுழல் துப்பாக்கியாக வீறுநடை போட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, தென்னகத்தின் தமிழக தென்னகத்தின் கடைக்கோடியில் சங்ககால புலவன் எழுதினான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றன். அவன் கூட தன் ஊர் பெயரை சேர்த்து கொண்டான். ஆகவே நாம் எவ்வளவு அரசியல் பேசினாலும் தமிழன் திராவிடன் என்ற நேர்கோட்டில் ஒற்றை புள்ளியில் நாம் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதற்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சிக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் கூறிக்கொண்டு, மதம் என்பது படிக்கக்கூடிய ஒரு விஷயம், அது ஒரு மார்க்கம். மதத்தை மார்க்கமாக படிக்க வேண்டும், மார்க்கத்தை மதமாக பிடிக்கக்கூடாது. மதம் மனிதனை பிடிக்கலாம், ஆனால் மனிதனுக்கு மதம் பிடிக்கக்கூடாது என்று கூறி இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, தமா முத்தமிழ் மன்றமும் அயலக திராவிட முன்னேற்றக் கழகமும் உங்களோடு தோளோடு தோள் நிற்கும் என்று கேட்டுக்கொண்டு, சவுதி அரேபியா கிழக்கு மண்டல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலகத்தினுடைய அமைப்பாளர் திரு சிக்கந்தர் அவர்கள் இன்று நம்முடைய எம்பி அப்துல்லா அவர்கள் பஹ்ரைன் வந்திருக்கின்ற காரணத்தால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றிருக்கின்ற காரணத்தினால் அவர் சார்பாக இந்த வாழ்த்துச் செய்தியை கூறி உங்களிடமிருந்து விடை கூறி இடம் அமர்கின்றேன். நன்றி.